நம்மளுடைய வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா வந்து ஒரு பேக்கரியில போய் நேத்து என்ன விலையில இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்கு, எப்படி குறைஞ்சது, யார் காரணம், யாருனால இது உங்களுக்கு குறைஞ்சது, மோடியினால தானே, அதை சொல்லுங்க மக்களுக்கு, அதெல்லாம் மக்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் அக்கா. இதெல்லாம் சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு ஜிஎஸ்டிய முதல் முதலா யாரு கொண்டு வந்தா அப்படிங்கிறத ஏக்கா சொல்ல மறந்துட்டீங்களா இல்ல மறைச்சிட்டீங்களா? ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணதே உங்க பிஜேபியும் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தான் முதல்ல இந்த ஜிஎஸ்டிய கொண்டு வரணும் அப்படின்னு பேசினவர். ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாரு அப்படின்னா இன்னைக்கு இந்தியாவுல பிரதமரா இருக்கக்கூடிய திரு மோடி அவர்கள். ஜூலை 1ஆம் தேதி 2017வது வருஷம் அப்ப நிதியமைச்சரா இருந்த அருண் ஜெட்லி இவங்க தான் இந்த ஜிஎஸ்டிய இந்தியாக்குள்ள கொண்டு வராங்க. சரியா? யாரு குறைச்சா யாரு குறைச்சாங்கிறத கேக்குற வானதி அக்கா யார் கொண்டு வந்தா யார் கொண்டு வந்தாங்கிறதையும் கூட சேர்த்து கேட்டீங்கன்னா தானே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க கொண்டு வந்த ஒரு ஜிஎஸ்டிய எந்த எலெக்ஷனுக்குமே நிக்க தகுதியற்ற, திராணியற்ற, தைரியமற்ற ஒரு ஆளு இன்னைக்கு நிதியமைச்சரா உட்கார்ந்து இருந்துட்டு இஷ்டத்துக்கு 10, 18, 28, 38, 50 வரைக்கும் போட்டீங்களே ஜிஎஸ்டி. நிர்மலா சீதாராமன் மேடம், இதெல்லாம் பேசுங்கக்கா, அப்பதானே மக்களுக்கு தெரியும். நீங்க கொண்டு வந்ததை நீங்களே குறைச்சிட்டு நீங்களே போய் ஒவ்வொருத்தங்கள்ட்டயா போட்டோ எடுத்து போடுறீங்கன்னு சும்மா அப்படி உண்மையை மக்கள்கிட்ட சொல்லி விடுங்க. நாங்க தான் கொண்டு வந்தோம், இன்னைக்கு கொண்டு வந்ததுல கொஞ்சமா குறைச்சிருக்கோம் உங்களை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு சும்மா அசால்ட்டா சொல்லி விடுங்க.